ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஆன்மீக பயணத்தில் பஞ்ச்கேதார் ஆலயங்களில் நாம் பார்ப்பது துங்நாத் ஆலயம்.
தென்னாடுடைய சிவ சிவனே, எந்நாட்டவர்க்கும் இறையவனே.
பாண்டவர்களில் சகாதேவனால் தவம் செய்யப்பட்ட ஆகாய ஸ்தலமான துங்நாத் ஆலயம் இது. ஈஸ்வரனாகிய சிவபெருமானின் இரு கரங்கள், அதாவது கைகளாகிய புஜங்கள் பாண்டவர்களுக்கு தரிசனம் கிடைத்த ஆலயம் இது. ராமரால் தவம் செய்யப்பட்ட மலை இது. இது ராவணனால் தவம் செய்யப்பட்ட மலை இது. ராமர் தவம் செய்த மலையும் ராவணன் தவம் செய்த மலையும் எதிரெதிரே இருக்க நடுவில் ஈஸ்வரரின் துங்நாத் ஆலயம். இருவருக்குமே ஈஸ்வரன் அருள்பாலித்துள்ளார் என்பதே இந்த மலையின் சிறப்பு. இது நாகபர்வத மலை. ஈஸ்வரனின் கழுத்தில் இருக்கக்கூடிய வாசுகி நாகத்தை போன்று தோற்றமளிப்பதால் இந்த மலைக்கு இந்த பெயர் அழைக்கப்படுகிறது.
பிரதோஷநாதா நந்திகேஸ்வரா மகாநந்தியே போற்றி, எம்பெருமான் சிவனை தாங்கும் நந்தி வாகனா போற்றி. பிரதோஷநாதா நந்திகேஸ்வரா மகாநந்தியே போற்றி, எம்பெருமான் சிவனை தாங்கும் நந்தி வாகனா போற்றி.
மனதை ரம்மியமாக்கும் எவ்வளவு அழகான இனிமையான இறைவனின் தரிசனங்கள், உறவுகள் எல்லாமே ஒரு மாயையானது என்பதை நாம் ஆன்மீகத்தில், அதாவது இறை தரிசனங்களை எல்லாம் நாம் காணும்போது, அதை ஆத்ம பூர்வமாக உணரும் போது நிச்சயமாக இந்த உண்மையையும் உணர வேண்டும். கொஞ்சம் கஷ்டமான ஒரு விஷயமா தான் இது தோன்றும், ஆனால் இதுதான் உண்மையானது, யதார்த்தமானது. வாசகரால் இயற்றப்பட்ட சிவபுராணத்தில் பொய்யாயினவெல்லாம் போயகல வந்தருளி மெய்ஞானமாகி மிளிர்கின்ற மெய் சுடரே. இக்கட்டான சூழ்நிலைகள் நமக்கு வரும்போதுதான் நம்மை சுற்றி உள்ள உறவுகளின் உண்மையான மனநிலையை நாம் உணர முடியும். அத் உணர்ந்த பிறகுதான் நாம வந்து இறைவனை நாம் தேடுகிறோம். அதாவது அந்தகம் வரும்போது அவனியில் யார் துணை? உள்ள இந்த உறவுகள் எல்லாமே பொய்யான உறவுகள் என்றும் அதை ஏதோ ஒரு இக்கட்டான சூழ்நிலைகளில் நாம் உணர்கிறோம். அதற்கு பிறகுதான் நாம இறைவனை நாம் தேடி நம்முடைய கூக்குரலுக்கு குரலுக்கு அந்த இறைவன் வந்து செவி சாய்க்கிறார். அவருடைய கருணையான கண்கள் படும்போது நாம எத்தனையோ அதாவது நெகிழ்ச்சியான உணர்ச்சிகளை நிச்சயமாக நம்ம வந்து நம்ம வாழ்க்கையில உணர்றோம். அதுக்கப்புறம் தான் நாம முழுமையா இறைவனிடம் சரணாகதி அடைகிறோம். ஒரு இன்பத்தையும் துன்பத்தையும் ஏற்றுக்கொண்டு எதிர்கொள்ளக்கூடிய சக்தி நமக்கு கிடைக்கிறது. அப்பதான் நம்ம இறைவனுடைய சக்தியை நம்ம உணர்றோம். அதுக்கப்புறமா ஒரு தெளிவு கிடைக்கிறது. என்னன்னா, இந்த உறவுகள் நாம் இந்த உலகத்துக்கு வந்தது நம்முடைய கணக்கு கர்ம வழக்குகள் எல்லாவற்றையும் முடிப்பதற்கு தான். அதாவது நாம் இன்னைக்கு வாழ்றோமே இந்த வாழ்க்கை, இந்த வாழ்க்கையில் நமக்கு கொடுக்கப்பட்ட கடமைகள் என்ன, பணிகள் என்ன, அதை நாம சிறப்பாக செய்யணும்.
அதை முழுமையாக, அதாவது அறக்குறையா செய்துட்டு விடக்கூடாது. கொஞ்சம் ஃபர்ஸ்ட் நம்ம நல்லா செய்வோம், அதுக்கப்புறமா நம்முடைய கடமையை தவற விட்டுருவோம், அப்படி இருக்கக்கூடாது. நாங்க நல்லா செய்துட்டோம், இனி நாங்க கடமையை செய்ய வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு நினைக்கக்கூடாது. நாம் இந்த உயிர் உடலிலிருந்து உயிர் போறது வரைக்கும் நாம் அந்த உயிர் உடலுக்கு உரிய இந்த உயிருக்குரிய பணி கடமை என்னவோ இறைவன் கொடுத்திருக்கிறாரோ அந்த கடமைகளை நாம் முழுமையாக செய்து முடித்ததுக்கு அப்புறமா இந்த உடலை விட்டு உயிர் வந்து பிரியா விடை கொடுத்து போகக்கூடிய சமயம்தான் நம் நாம் இந்த பிறவியிலிருந்து கட இந்த கடமை கர்மத்திலிருந்து நம்ம வெளிவர வந்தோமோ அங்கேயே நாம் செல்கிறோம். அங்கே அந்த இறைவனிடமே நாம் வந்து சென்று அடைவதுதான் முக்தி அடைவதுதான் நாம இந்த பிறப்பினுடைய ரகசியம்.